பிரியாணி மாஸ்டரான கள்ளக்காதலனுடன் சேர்ந்து கணவனை தீர்த்து கட்ட மாஸ்டர் பிளான் போட்ட மனைவி, காட்டிக் கொடுத்த சிசிடிவி கேமரா, சினிமாவை மிஞ்சும் பதற வைக்கும் சம்பவம் எங்கு நடந்தது, எப்படி நடந்தது, வெளி உலகத்துக்கு மனைவியின் கபட நாடகம் எப்படி தெரிந்தது, கணவனின் தற்போதைய நிலை என்ன, இவர்களது சூழ்ச்சி வலையில் சிக்கிக்கொண்டாரா, தப்பித்தாரா, கள்ளக்காதலன் சிக்கினானா தப்பித்தானா, இந்த கள்ளக்காதலர்கள் எத்தனை முறை உல்லாசமாக இருந்திருக்கிறார்கள், இப்படி அடுக்கடுக்கான கேள்விகளுக்கு மிரள வைக்கும் விடை இந்த வீடியோவில். Welcome to INFO WORLD. வட மாநிலங்களைப் போலவே தமிழகத்திலும் கள்ளக்காதல் அட்டூழியங்கள் அதிகரித்து வருவதுடன் குடும்ப உறவுகளும் சிதைந்து வருகின்றன. கணவனை மனைவி கொள்வதும் மனைவியை கணவன் கொள்வதும் அட்டகாசங்கள் அதிகரித்து விட்டன. இதனால் இவர்களையே நம்பியிருக்கும் குடும்பமும் குழந்தைகளும் தங்களது எதிர்காலத்தை தொலைத்து நிற்கும் துயரமும் இப்போது நடந்து வருகிறது. அதுபோல குடும்ப வன்முறைகள் அதிகரித்து வருவதாக புள்ளி விவரங்களும் கூறுகின்றன. இதோ காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புத்தூரிலும் ஒரு கள்ளக்காதலின் மிரள வைக்கும் சதித்திட்டமும் நடந்திருக்கிறது. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புத்தூர் அருகே மேவளூர் குப்பம் பகுதியைச் சேர்ந்த ஹரிகிருஷ்ணன், பவானி இரண்டு தம்பதிகளும் காதலித்து திருமணம் செய்து கொண்டார்கள். அவர்கள் தன்னுடைய பொருளாதாரத்துக்காக சாலையில் பிரியாணி கடை நடத்தி வந்திருக்கிறார்கள். அதே பகுதியில் இருக்கும் மதன்ராஜ் என்ற நபரை பிரியாணி மாஸ்டராக அங்கு வேலையில் அமர்த்தியிருக்கிறார்கள். அடிக்கடி பிரியாணி மாஸ்டருக்கும் பவானிக்கும் பிரச்சனை வந்திருக்கிறது. அங்கு அவர் செய்யும் வேலை சரியில்லை, அவர் சமைக்கும் சமையல் சரியில்லை, அவர் நடவடிக்கை சரியில்லை, இப்படி குற்றம் சுமத்தி கொண்டே இருப்பாள் பவானி. ஆனாலும் இதை கண்டு கொள்ளாமல் தன்னுடைய பொருளாதார நிலை தற்போது முக்கியம் என்ற கோணத்தில் கணவர் ஹரிகிருஷ்ணன் நடந்து கொண்டிருக்கிறார். ஒரு நாள் திடீரென்று பவானி பிரியாணி மாஸ்டரை அறைந்திருக்கிறார். ஆனாலும் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் அவர்கள் இருவரையும் சமாதானப்படுத்தியிருக்கிறார் ஹரிகிருஷ்ணன். இப்போதுதான் நமது கடை நன்றாக போய்கொண்டிருக்கிறது, வாடிக்கையாளர்களும் நிறைய பேர் வர ஆரம்பித்திருக்கிறார்கள். இந்த நேரத்தில் இது போன்ற பிரச்சனை நடந்தால் நம் வாழ்க்கைக்கு நல்லது அல்ல என்று கூறியிருக்கிறார். ஆனாலும் இந்த பிரியாணி மாஸ்டர் இந்த கடையில் இனிமேல் இருக்கக்கூடாது, அவரை வெளியே அனுப்புங்கள் என்று பிடிவாதமாக இருந்திருக்கிறார். ஆனாலும் இது இந்த நேரத்தில் நமக்கு பாதிப்பைத்தான் ஏற்படுத்தும், நல்ல வருமானத்தை கெடுத்துவிடும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிப்போ பவானி என்று கூறியிருக்கிறார்.
அதற்கு மனைவி பவானி, இல்ல மாமா, அவன் எதை செய்தாலும் தவறாகவே செய்கிறான், சொன்னதை கேட்க மாட்டேன் என்கிறான், அதனால் அறைந்து விட்டேன் என்கிறாள். அதற்கு கணவன் ஹரிகிருஷ்ணன், சரி பவானி, இதெல்லாம் சரியாகிவிடும். அவன் பிரியாணி நல்ல சுவையாக சமைக்கிறான். அவன் பிரியாணியில் லெக் பீஸை சாப்பிட்டு பாரேன், நல்ல சுவையாக இருக்கும். அப்புறம் அவன் லெக் பீஸை விடவே மாட்ட. அவன் லெக் பீஸ் சுவைக்காகவே நிறைய வாடிக்கையாளர்கள் வருகிறார்கள். அப்படி என்று ஏதேதோ சொல்லி அவளை சமாதானம் செய்கிறார். மாஸ்டர் மதன்ராஜ் லெக் பீஸுக்காகத்தான் இவ்வளவு பிரச்சனை நடக்கிறது என்று அப்போது கணவனுக்கு தெரியாமல் போனது. கணவருக்காக அமைதியாக போகிறாள். அங்கு அமைதியாக போனாளா அல்லது நடித்து கொண்டே போனாளா? காலம் செல்ல செல்லத்தான் அதை புரிந்து கொள்ளப் போகிறார் கணவர். திடீரென்று ஒரு நாள் அவனை கடையை விட்டு வெளியே போகுமாறு கத்துகிறாள். கணவனுக்கு ஒன்றுமே புரியவில்லை. அங்கு பெரும் கூட்டம் கூடுகிறது. ஆனாலும் அதையும் சமாளித்து பிரியாணி மாஸ்டரிடம் என்ன நடந்தது என்று கணவன் கேட்கிறார். பிரியாணியில் உப்பு குறைவாக இருக்கிறதென்றும் லெக் பீஸ் சுவையாக இல்லை என்றும் அதனால் சண்டை போடுறாங்க முதலாளி அம்மா என்றும் அந்த பிரியாணி மாஸ்டர் கூறுகிறார். அன்றும் ஏதேதோ சொல்லி மனைவியை சமாதானம் செய்கிறார் ஹரிகிருஷ்ணன். இருவரையும் கூப்பிட்டு தனியாக அமர வைத்து பேசுகிறார். மதன்ராஜிடம் கணவர் ஹரிகிருஷ்ணன் தன்னுடைய மனைவி எது சொன்னாலும் கேட்குமாறும் தட்டாமல் செய்யுமாறும் கூறுகிறார். அதற்கு மதன்ராஜ், ஐயா, எது நடந்தாலும் என்னை வேலையை விட்டு நீக்கிவிடாதீர்கள். முதலாளி அம்மா என்ன சொன்னாலும் கேட்கிறேன். தன்னுடைய குடும்ப கஷ்டத்தால் தான் இந்த வேலையை நான் இப்போது செய்து கொண்டிருக்கிறேன் என்று கெஞ்சுகிறான். சரி, போ போ என்று சமாதானப்படுத்தி அனுப்புகிறார். மனைவியும் சமாதானமாகிறாள். வழக்கம் போல் பிரியாணி கடை மிக சிறப்பாக சென்று கொண்டிருக்கிறது. ஒரு நாள் கணவன் ஹரிகிருஷ்ணனுக்கு சந்தேகம் ஏற்படுகிறது. முன்பு போல இப்போதெல்லாம் இந்த பிரச்சனை வருவதில்லை. ஏனென்றால் மனைவி உடுத்தும் உடையிலும் நடக்கும் நடையிலும் பேசும் பேச்சிலும் பார்க்கும் பார்வையிலும் வித்தியாசம் நிறைய தெரிந்தது. அதனால் கணவனுக்கு சந்தேகம் ஏற்படுகிறது. கணவன் ஹரிகிருஷ்ணன் சிசிடிவி கேமராவை கடையில் பொருத்துகிறார். ஒரு வாரம் கழித்து சிசிடிவி கேமராவை சோதனை செய்து பார்த்த போதுதான் பேரதிர்ச்சி ஏற்படுகிறது. அதை பார்த்து மிகவும் மனவேதனை அடைகிறார். அந்த கேமராவில் ஹரிகிருஷ்ணன் கண்ட காட்சி இதுதான். அடிக்கடி மனைவி பவானி மாஸ்டரிடம் சென்று தொட்டு தொட்டு பேசுகிறார். மாஸ்டரும் அடிக்கடி விலகி விலகி போகிறான். மனைவி விடாமல் சீண்டுகிறாள். அடிக்கடி கட்டி பிடிக்கிறாள் பின்னடி சென்று. சில நேரங்களில் மாஸ்டர் மதன்ராஜின் கையை பிடித்து பவானி இடுப்பு மார்பு பகுதிகளில் தொடுமாறு சீண்டுகிறாள். இப்படி பல கெட்ட செய்கைகளில் அடிக்கடி ஈடுபடுகிறாள் பவானி. சில நேரங்களில் இருவரும் உல்லாசமாகவும் இருந்து விடுகிறார்கள்.
எத்தனை முறை இருந்தார்கள் என்று கணக்கே இல்லை. பார்த்த 7 நாட்களில் ஒரு நாள் 2-3 முறை என்று இருக்கிறார்கள். கணக்கில் அடங்கா முறை உல்லாசமாக இருக்கிறார்கள். ஆனாலும் தன்னுடைய குடும்ப சூழ்நிலை, கௌரவம் இதையெல்லாம் மனதில் வைத்து கொண்டு ஹரிகிருஷ்ணன் அந்த மதன்ராஜை கடையை விட்டு வெளியே போகுமாறு துரத்துகிறார். அங்கு நடந்த பிரச்சனையே இப்போதுதான் அவருக்கு புரிகிறது. அங்கு நடந்து கொண்டிருந்த பிரச்சனையே வேறு. மதன்ராஜின் மனைவி பவானி அடிக்கடி மாஸ்டரை சீண்டியதால் அவர் முடிந்தவரை விலகிச் சென்றிருக்கிறார். அதனால் கோபப்பட்ட பவானி அங்கு சண்டையை ஏற்படுத்தியிருக்கிறார். இதையெல்லாம் மறைத்த பிரியாணி மாஸ்டர் மாற்றி மாற்றி காரணத்தை கூறியிருக்கிறான். கணவர் ஹரிகிருஷ்ணன் எந்த லெக் பீஸுக்கு பிரச்சனை வந்தது என்று கேட்காமல் போனது இப்போது நடந்த விபரீதம் புரிய ஆரம்பிக்கிறது. அதை பற்றி எதையுமே தெரிந்து கொள்ளாமல் வெள்ளத்தி மனசாக இருந்து விடுகிறார் ஹரிகிருஷ்ணன். இதனால்தான் இப்பேற்பட்ட காரியங்கள் அங்கு நடந்து குடும்பமே பாழாய் போனது. இந்த கடையில் வேலை பார்த்த மதன்ராஜை ஹரிகிருஷ்ணன் துரத்தி விடுகிறார். ஆனாலும் ருசிகண்ட பூனை சும்மா இருக்குமா? அடிக்கடி வெளியே சந்தித்திருக்கிறார்கள் இந்த கள்ளக்காதலர்கள். இதற்கு எப்படி இடம் கொடுத்தார் ஹரிகிருஷ்ணன்? பிரியாணி கடைக்கு தேவையான காய்கறி, மட்டன் வாங்குவதற்காக ஹரிகிருஷ்ணன் கடைகளுக்கு தினமும் சென்று வர வேண்டியிருக்கும். வெளியூருக்கும் சென்று வந்து கொண்டிருக்கிறார். பொருட்களை வாங்க அடிக்கடி வெளியூரில் சென்று தங்கியும் இருந்திருக்கிறார். இது மனைவி பவானிக்கு வசதியாக போனது. அப்போது அதே கடையில் வேலை பார்த்த பிரியாணி மாஸ்டர் மதன்குமாரிடம் அவரது திருவிளையாடல்களை நடத்தியிருக்கிறார். பவானி எவ்வளதோ முயன்றும் மதன்ராஜ் விட்டு கொடுக்காததால் பிரச்சனையும் அங்கு ஏற்பட்டிருக்கிறது. ஆனாலும் குடும்ப சூழ்நிலை காரணமாக அங்கு அவர் வேலை செய்தே ஆக வேண்டிய சூழ்நிலையும் இருந்திருக்கிறது. அதனால் அவரது உல்லாசத்துக்கு இவரும் இணங்கிவிட்டார். அது இணங்க இணங்க நாளடைவில் பிரிய முடியாத அளவுக்கு அவர்களுக்குள்ளார கள்ளக்காதல் விவகாரம் பெருசாக மாறிவிட்டது. இப்போதுதான் இந்த சிசிடிவி கேமராவில் அவர் ரகசியத்தை அறிந்து கொள்கிறார். இப்படி அடிக்கடி வெளியே சந்தித்ததும் இவருக்கு தெரிந்து விடுகிறது. கண்டிக்கிறார். ஆனால் இந்த கள்ளக்காதலர்கள் அடுத்த கட்டத்திற்கு செல்கிறார்கள். இவரை தீர்த்து கட்ட 15 லட்சம் ரூபாய் ரெடி பண்ணுகிறார்கள் இந்த கள்ளக்காதலர்கள். தற்போது அட்வான்ஸாக 2 லட்சம் ரூபாய் கொடுத்து கூலிப்படையினரை ஏற்பாடு செய்கிறார்கள். அந்த கூலிப்படையினரும் ஹரிகிருஷ்ணனை கொலை செய்ய கள்ளக்காதலர்கள் இருவரும் பேசி ஹரிகிருஷ்ணனை கொலை செய்யும் நாளையும் குறித்தார்கள். சம்பவத்தன்று பைக்கில் வந்த ஹரிகிருஷ்ணனை கூலிப்படையினர் காரை ஏற்றி கொல்ல முயன்றனர். ஆனால் அதிர்ஷ்டவசமாக கிருஷ்ணன் உயிர் தப்பி விடுகிறார். ஆனாலும் அவரை விடாமல் துரத்திய கூலிப்படையினர் ஓரிடத்தில் அவர் சிக்கிக் கொள்கிறார். ஓடி ஓடி ஓரிடத்தில் சிக்கிக்கொண்ட அவரிடம், உனது மனைவிதான் இந்த கொலையை செய்ய சொன்னார். அவர் கொடுத்தது 15 லட்சம், நீ 20 லட்சம் கொடுத்தால் உன்னை உயிரோடு விட்டு விடுகிறோம் என்று பேரம் பேசுகிறார்கள்.
இதை அறிந்து பதறிப்போன ஹரிகிருஷ்ணன் நான் ரெடி செய்கிறேன் என்று அங்கிருந்து லாவகமாக தப்பிக்கிறார். தப்பி ஓடிய ஹரிகிருஷ்ணன் காவல்துறையினரிடம் வழக்கு பதிவு செய்து விசாரணையை நடத்த முயற்சி செய்கிறார். உடனே காவல்துறையினர் கள்ளக்காதலனுடன் சேர்ந்து கணவனை கொலை செய்ய முயற்சித்த மனைவி பவானியை கைது செய்கின்றனர். கள்ளக்காதலால் கணவனை கொலை செய்ய 15 லட்சம் பேரம் பேசி 5 லட்சம் அட்வான்ஸ் தந்து கூலிப்படையை ஏவிய மனைவியை கண்டு பெரும் அதிர்ச்சியில் காஞ்சிபுரம் இருக்கிறது. இன்றைய எந்திர உலகில் மனிதன் பணத்தின் பின்னால் ஓட, உறவுகளுக்கிடையே பாசம் குறைந்து துரோகங்கள் அதிகரிக்க குடும்ப உறவுகள் உடைந்து வருகின்றன. இதற்கு காரணமாக கணவன் மனைவி உறவுக்கிடையே விரிசல்கள் ஏற்பட்டு கடைசியில் கொலையில் முடிகிறது. நாடெங்கும் பணக்காரர்கள் முதல் ஏழைகள் வரை பாரபட்சமில்லாமல் நாளுக்கு நாள் கள்ளக்காதல் தொடர்பான கொலைகளில் பலரும் செத்து மடிகின்றனர். ஆண்களுக்கு நிகராக பெண்களுக்கு போட்டி போட்டு கொண்டு போட்டுத் தள்ளும் சம்பவங்கள் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. பலரையும் இது கவலைக்குள் ஆழ்த்துகிறது. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புத்தூர் அடுத்து மேவலூர் குப்பத்தில் நடந்த அந்த சம்பவம் எங்கும் நடக்குமா அல்லது தடுக்கப்படுமா? ஒவ்வொரு குடும்பத்தில் உள்ளவர்களும் இதை யோசித்து செயல்பட வேண்டும் என்பதே உண்மை.